jallikattu தான் வேணும், பீட்டா வேண்டாம்.
jallikattu மீதான தடையை நீக்க வலியுறுத்தி நெல்லை வ.உ.சி மைதானத்தில் கடந்த 3 நாட்களாக மாணவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். நான்காவது நாளான இன்று 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திரண்டனர். பெண்கள், குழந்தைகள் உட்பட குடும்பத்துடன் ஏராளமானோர் போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
jallikattu எங்களுக்கு கட்டாயமாக வேண்டும். அதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் இந்த போராட்டத்தில் உட்காந்துருக்குறோம். மாணவர்கள்லாம் சேர்ந்து போராடினா அது கட்டாயமாக வெற்றியை தான் தருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
jallikattu வந்து எங்களோட உரிமை, எங்களோட பாரம்பரியம், இது எங்களோட கலாச்சாரம். இது வந்து கண்டிப்பா யாருக்காகவும் எப்பயுமே விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா விட்டு கொடுக்கறதுக்கு நம்ம ஒன்றும் 47ல வந்து இந்தியன் கிடையாது, அதுக்கெல்லாம் முன்னாடியே வந்த தமிழன். அதனால நம்ம அவ்வளோ சீக்கிரம்லாம் இதை விட்டு கொடுக்க முடியாது. நம்மளோட ஒவ்வொரு நம்ம ஃபாலோ பண்ற ஒவ்வொரு விஷயத்துலையும் சயின்ஸ் இருக்கு. இது எப்போ இந்த எல்லாத்துக்கும் புரியுதோ அப்போதான் இதெல்லாம் காப்பாற்றணுன்ற எண்ணம் வரும். ஆனா இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் அது புரியுது. முன்னாடி மாதிரி எல்லாரும் கிடையாது. கவர்மெண்ட் நினைக்கிற மாதிரி எல்லாரும் இதை சாதாரணமாக விட மாட்டாங்க. நெக்ஸ்ட் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ் இதுக்கு ஸ்டெப் எடுப்பாங்கன்னு கண்டிப்பா நம்புறோம்.
நாங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட். நாங்க எல்லாருமே வந்து ஜல்லிக்கட்டுக்கு சப்போர்ட் பண்றோம். ஜல்லிக்கட்டுனா ஃபர்ஸ்ட் என்னன்னு எதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சாகணும். பீட்டானா யாருங்க? அவன் எதுக்கு எங்க வீட்டுக்குள்ள வரான்? எங்க நாட்டுக்குள்ள வர்றதுக்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கு? jallikattu எங்க வீரம், தமிழரோட வீரம். எங்க வீரத்தை பத்தி, எங்க கலாச்சாரத்தை பத்தி அவனுக்கு என்னங்க தெரியும்? அது எங்களோட வீரம். எங்களுக்கு எல்லா வீரமும் வேணும், எங்களுக்கு எல்லா ரைட்ஸும் வேணும். அப்படிங்கிறப்ப jallikattu எங்களுக்கு கண்டிப்பா வேணும். எல்லாமே ஒரு எக்ஸாம் இருந்தா கொஸ்டின் ஃபர்ஸ்ட் வாசிக்கணுங்க, அதுக்கப்புறம் தான் ஆன்சர் எழுத முடியும். அவன் கொஸ்டினே வாசிக்காம எப்படிங்க ஆன்சர் எழுத முடியும்? ஜல்லிக்கட்டுனா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியணும், அதுக்கப்புறம் தான் அதை அவன் தடை செய்யணுமா வேணாமாங்கிறத அவன் என்ன முடிவு பண்ணணும், நாங்க முடிவு பண்ணணும். jallikattu எங்களோட வீரம், எங்களுக்கு jallikattu வேணுங்க. அது வரைக்கும் எங்க போராட்டம் தொடருங்க.
தமிழக அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, எங்களுக்கு கண்டிப்பாக jallikattu வேண்டும்.
jallikattu வேண்டும் எங்களுக்கு.
தமிழ் நாகரிகம் வந்து இந்தியாவின் நாகரிகமே இங்கிருந்து தான் தோன்றுச்சு. எங்க இந்தியாவை எப்படி சொல்லியிருக்காங்க? சிந்து சமவெளி நாகரிகம் தோன்றிருக்கா? இல்ல, குமரி கண்டம் தான் முதல் தோன்றிய சமவெளி. அது இல்ல, எங்க தமிழர்கள் விட்டு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி எங்களை விட்டு கொடுக்க சொல்லிடுறீங்களா? jallikattu எங்களோட பாரம்பரியம். இதுக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். இதனால என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். என் தமிழ்ல என்னோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, வந்தவரை வாழ வைக்கணும் தான் சொல்லியிருக்காங்க. அது என் முன்னோர்கள் சொன்னாது. இதே இதை சொல்லியிருக்காங்க என் முன்னோர்கள், ரௌத்திரப்பட பழகு என்று. இன்று நான் காமிச்ச, இன்னைக்கு காமிக்கிறது இன்னும் இது வந்து ஸ்டார்டிங் தான். இன்னும் நிறைய நீங்க பாப்பீங்க. என்னோட நாகரிகத்தை தொலைச்சிட்டு, என்னோட வரலாறை தொலைச்சிட்டு உனக்காக விட்டு கொடுத்த நான் இன்னைக்கு என்னோட பண்பாடுக்காக உன்ட்ட நான் கையேந்தி நிக்கணுமா? பீட்டா நீ யாருடா, எவன்டா, என்ன டாஸ்டா எனக்கு நீ தர போறதுக்கு? நீ என்ன சொல்ற? என்னோட சமவெளியை நான் விட்டு கொடுத்தேன். குமரி கண்டத்தை உள்ள தொலைச்சிட்டு நிக்கிறேன்னா என்னோட பாரம்பரியம் அது, அதுல இருந்து வந்ததுன்னா.
வாடி வாசல திறந்தே ஆகணும், அவ்வளவுதான்.
jallikattu நடக்கலன்னா குடியரசு தினம், சுதந்திர தினம் எல்லா தினத்தையும் புறக்கணிப்போம். jallikattu நடந்தே தீரணும்.
கடைசி கடைசி விடாவே கடைசி.
தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. jallikattu வேண்டும், jallikattu வேண்டும். முடியும் வரை போராடுவோம், தீர்ப்பு கிடைக்கும் வரை போராடுவோம்.
இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் கண்டிப்பா நாங்க இதை விட மாட்டோம். வாடிவாசல் திறந்தாதான் நாங்க கண்டிப்பா இது போராட்டத்தை விடுவோம். அது வரைக்கும் விட மாட்டோம். பிசிஆர்ல நேம் லிஸ்ட்ல மாட்டை வந்து தடை செஞ்சாதான் நாங்க கண்டிப்பா இதை பண்ணுவோம். வீட்டை தடை செஞ்சே ஆகணும். வாடிவாசல் திறக்கணும், கண்டிப்பா வாடிவாசல் திறந்தே ஆகணும். செத்தாலும் பரவாயில்ல, மாணவர்கள் எல்லா சுச்சுவேஷனுக்கும் ஒண்ணு கூடல. இது முக்கியமான விஷயம். 13 விவசாயிகள் இறந்திருக்காங்க, அதுக்கான சொல்யூஷன் எங்களுக்கு கிடைச்சே ஆகணும்.